பலிபீடத்தில் என்னை பரனே படைக்கின்றேனே இந்த வேளை, அடியேனை திருச்சித்தம் போல ஆண்டு நடத்திடுமே. பலிபீடத்தில் என்னை பரனே படைக்கின்றேனே இந்த வேளை, அடியேனை திருச்சித்தம் போல ஆண்டு நடத்திடுமே. கல்வாரியின் அன்பினையே கண்டு விரைந்தோடி வந்தேன், கழுவும் உம் திருரத்தத்தாலே கரை நீங்க இருதயத்தை. நீரன்றி என்னாலே பாரில் ஏதும் நான் செய்திட இயலே, சேர்த்தீரே வழுவாது என்னை காத்துமக்காய் நீருத்தி.
எங்களை மிகவும் அன்பாய் நேசிக்கின்ற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான நாளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தேவ கிருபைகள் எங்களோடு கூட இருந்ததற்காக நன்றி. இந்த வாரம் முழுவதும் எங்களை காத்து கொண்டீரப்பா, உம்முடைய இரக்கங்களுக்காய் நன்றி. எங்களோடு பேசும் இயேசுவின் நாமத்திலே கேட்கிற நல்ல பிதாவே,
ஆமென்.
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 திருமறையின் திவ்ய காட்சிகளை நாம் தியானித்து வருகிறோம். நாம் இன்றைக்கு தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே எந்தெந்த காரியத்திலே நாம் கவனம் செலுத்த வேண்டும் என்பதை குறித்து நம்மிடத்தில் பேசுவதை நாம் கவனித்து பார்க்க போகிறோம். யாத்திராகமம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து ஒன்பது வரைக்கும் யாராவது வாசியுங்கள். யாத்திராகமம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து ஒன்பது வரைக்கும்.
அபாண்டமான சொல்லை ஏற்றுக்கொள்ளாயாக.
கொடுமையுள்ள சாட்சிக்காரனாயிருக்க ஆகாதவனோடே கலவாயாக. தீமை செய்ய திரளான பேர்களை பின்பற்றாதிருப்பாயாக. வழக்கிலே நியாயத்தை புரட்ட மிகுதியானவர்களின் பட்சத்தில் சாய்ந்து உத்தரவு சொல்லாதிருப்பாயாக. வியாச்சியத்திலே தரித்திரனுடைய முகத்தை பாராயாக. உன் சத்துருவின் மாடாவது அவனுடைய கழுதையாவது தப்பி போக கண்டால் அதை திரும்ப அவனிடத்தில் கொண்டு போய் விடுவாயாக. உன்னை பகைக்கிறவனுடைய கழுதை சுமையோட விழுந்து கிடக்க கண்டாயானால் அதற்கு உதவி செய்யாதிருக்கலாமா? அவசியமாய் அவனோட கூட அதற்கு உதவி செய்வாயாக. உன்னிடத்தில் இருக்கிற எளியவனுடைய வியாச்சியத்திலே அவனுடைய நியாயத்தை புரட்டாயாக. கள்ள காரியத்திற்கு தூரமாய் இருப்பாயாக. குற்றமில்லாதவனையும் நீதிமானையும் கொலை செய்யாயாக. நான் துன்மார்க்கனை நீதிமான் என்று தீர்க்க மாட்டேன். பரிதானம் வாங்காதிருப்பாயாக. பரிதானம் பார்வை உள்ளவர்களை குருடாக்கி நீதிமான்களின் வார்த்தைகளை புரட்டும். அந்நியனை ஒடுக்காயாக. எகிப்து தேசத்தில் அந்நியர்களாய் இருந்த நீங்கள் அந்நியனுடைய இது இருதயத்தை அறிந்திருக்கிறீர்களே.
இந்த இருபத்தி மூன்றாவது அதிகாரத்திலே தேவன் சொல்லும் இந்த காரியத்தை கவனித்து பார்த்தால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட நடந்து கொண்டிருந்த நாட்களிலே இந்த வசனத்தின்படி அப்படியே நம்மிடத்தில் சொல்லி இருக்கிறார். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஆண்டவர் தான் மனிதனாக இந்த உலகத்திலே அவதரித்து தன்னுடைய ஜனங்கள் மத்தியிலே அவர் உலாவிக் கொண்டிருந்த போது அவருடைய வாயிலிருந்து வேதத்தின் வசனங்கள் புறப்பட்டு வந்தன, கிருபையுள்ளதாய் வந்தது. இந்த வசனங்களை தான் அவர் திருப்பி சொன்னார். வேதத்திலே பழைய ஏற்பாட்டின் காலத்திலே அநேக இடங்களிலே பொதிந்து கிடந்த அவருடைய அற்புதமான அந்த திவ்ய வசனங்களை அவர் திரும்ப சொன்னார். வேதத்துல போட்டிருக்கே, அவர் காவலில் இருந்த ஆவிகளுக்கு வசனத்தை போதித்தார். எந்த காவலில் இருந்த ஆவிகள்? அந்த காவலில் இருந்த ஆவிகள் நோவாவின் நாட்களிலே கீழ்ப்படியாமையினாலே போன ஆவிகள் என்று சொல்லி வேதத்தில் வருகிறது. பாதாளத்திற்கு இறங்கி வசனத்தை அவர் போதித்தார். நான் ஏற்கனவே இதை சொல்லிருக்கிறேன். புதிய ஏற்பாட்டின் புத்தகங்கள் எழுதப்பட்டதற்காது இருக்கிற நேரத்திலே பழைய ஏற்பாட்டின் புத்தகங்கள் அவர் கையிலே இருந்தது. பழைய ஏற்பாட்டின் புத்தகத்திலிருந்து அவர் பேசினார், சங்கீதங்களிலிருந்து பேசினார், யாத்ராகமத்திலிருந்து பேசினார், உபாகமத்திலிருந்து பேசினார். பழைய ஏற்பாட்டின் எல்லா காரியங்களும் புதிய ஏற்பாட்டில் பிரதிபலிப்பாய் மாறியது. அதனால பழைய ஏற்பாடு வந்து ரொம்ப மோசம், புதிய ஏற்பாடு வந்து ரொம்ப அந்த மாதிரி எல்லாம் கிடையவே கிடையாது. பழைய ஏற்பாட்டில் நாம் காணும் எல்லா வசனங்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலே எழுதப்பட்டவைகள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனிதர்களை வைத்து எழுதப்பட்ட காரியங்கள்.
அதே வசனங்களை தான் அவர் இந்த உலகத்திலே பூமியிலே மனிதனாக வந்தபோது பேசினார். அந்த வசனங்கள் திரும்ப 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 பிரதிபலித்தது. அந்த வசனங்கள் பரிச்சயமாயிருந்த மனிதர்கள் அவர் வாயிலிருந்து அந்த அற்புத வசனங்கள் திரும்ப வருவதை பார்த்தவுடன் அவரை ஏற்றுக்கொண்டு அவர் பின் அவரை பின்தொடர ஆரம்பித்து விட்டார். வேத வசனங்கள் என்னை பற்றி சாட்சி கூறுகிறது என்று சொல்லி அவர் சொன்னார். வேத வசனங்கள் எப்படி அவரை பற்றி சாட்சி கூறுகிறது? வேத வசனங்கள் அவருடைய பிறப்பை பற்றி சாட்சி கூறியது. ஆனா அநேகருக்கு வந்து அந்த பிறப்பின் காரியங்கள்லாம் அவ்வளவா தெரியாது. காஸ்பல்ஸ் எழுதப்பட்ட பிறகுதான் அவர் பிறப்பின் காரியங்கள் வந்து எல்லாருக்கும் தெரிய வந்தது. அவர் கன்னி பிறப்பு இந்த மாதிரியான காரியங்கள் அவ்வளவா அவர்களுக்கு புரியாத நாட்களிலே இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை அவர் சொன்னார். என்ன சொன்னார்? வேத வசனங்கள் என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் பேசும்போது அந்த வசனங்கள் இருப்பதை நான் திரும்ப பேசுகிறேன். என் பிதாவினிடத்திலே கேட்ட வசனங்கள் இவைகள். நானும் அவரும் அந்த திரித்துவ தேவனுமாய் இருக்கிறவர்கள் எழுதி கொடுத்த வசனங்கள். அந்த வசனங்கள் ஏற்கனவே உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கொடுக்கப்பட்ட வசனங்களை நான் திரும்ப பேசினேன். அவர் பேசும்போது நம்முடைய இதயங்கள் கொழுந்துவிட்டு எரியவில்லையா என்று சொல்லி அவர் உயிர் தெழுந்த பிறகு சீஷர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டார்கள் என்று வேதத்திலே போட்டிருக்கிறது. ஏன் அவர் பேசும்போது இதயங்கள் கொழுந்து விட்டு எரிகின்றன? ஏனென்றால் ஒரே காரியத்தை தான் அவர் திரும்ப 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 பல்வேறு விதமாய் பேசிக்கொண்டே இருக்கிறார். அந்த காரியத்துல ஒன்றுதான் நாம் இன்றைக்கு தியானிக்க போகிற காரியம். இந்த ஒன்றிலிருந்து ஒன்பது வசனங்கள். இதுல நம்ம பார்க்கறதெல்லாம் ஒரே வார்த்தையில இதை சொல்லணும்னா அரசியல் பண்ணாதிருங்கன்னு அர்த்தம். அதாவது அரசியல் என்ற வார்த்தைக்கு வந்து ஒரு நல்ல வார்த்தை அது, எப்படி அரசாங்கம் ஆளுகை செய்வது என்பது. ஆனா தற்கால வழக்கிலே அந்த வார்த்தை அந்த மாதிரியான ஒரு அர்த்தத்திலே சொல்லப்படவில்லை. அதை வந்து என்ன மாதிரி அதை உபயோகிக்கிறார்கள் என்றால், புரட்டுபவர்கள், உபயோகப்படுத்திக் கொள்கிறவர்கள், எதை சொல்லி எதை சொல்லாம சிலதை மறைத்து சிலதை சரி பண்ணி, ஆளு வந்து நிறைய பேர் வந்து ஆதரவா இருந்தால் ஒரு மாதிரி பேசுறது, நிறைய பேர் அகைன்ஸ்டா இருந்தா ஒரு மாதிரியா பேசுறது, இந்த மாதிரியான காரியங்கள் ஒரு மனிதர்களிடத்துல காணப்படும்னா அந்த மனிதர்கள் வந்து நல்ல மனிதர்கள் அல்ல, அவர்கள் தவறான மனிதர்கள் என்பது வேத வசனம் வந்து சொல்லுது அப்படி. ஆனா நம்ம வந்து அநேக நாட்களிலே இப்படித்தான் இருக்கிறோம். இந்த வசனங்களிலே ஆண்டவர் எப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்றாரோ அதையெல்லாம் நாம் செய்கிறோம். உதாரணத்துக்கு முதல்ல ஒன்றாவது வசனத்துல ஆங்கிலத்துல இப்படி போட்டிருக்கிறது. என்ன போட்டிருக்கு?
ஃபால்ஸ் ரிப்போர்ட்டை வந்து ஸ்ப்ரெட் பண்ணக்கூடாதுன்னு போட்டிருக்கு. Do not help a wicked man by being a malicious witness என்று போட்டிருக்கிறது. யாரை பற்றி தவறான காரியத்தை வந்து நம்ம சொல்லக்கூடாது. தவறான காரியத்தை சொல்பவர்களுக்கு ஆதரவா இருந்து அவர் சொல்லக்கூடிய காரியங்களை மற்றவர்களுக்கும் சொல்லக்கூடாது. ஆனால் தவறான காரியங்கள் ஏதாவது நமக்கு கேட்குமானால் அதை மறைமுகமாகவே எப்படியாவது நாம் என்ன செய்றோம், அதை மற்றவர்களுக்கு சொல்ல ரொம்ப துடிப்பா இருந்து சொல்லிவிடுகிறோம். அப்படி சொல்லும் போது நம்ம என்ன சொல்றோம், ஜெபிச்சுக்கிடுங்க, உங்ககிட்ட நான் சொல்லணும்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்றோம். தேவனுக்கு தெரியும் எதற்காக நம்ம அதை சொல்றோம்னு சொல்லிட்டு. இது வந்து நம்ம சாதாரண ஆட்கள் வந்து ஆண்டவரை அதாவது ரொம்ப ரொம்ப இளம் வயது விசுவாசிகள் மட்டுமல்ல, ரொம்ப நாட்களாக கர்த்தரை தெரிந்தவர்கள், அவருடைய வசனத்தை கேட்பவர்கள், படிப்பவர்கள் கூட இப்படியெல்லாம் செய்றாங்க. ஏன் அப்படி செய்கிறார்கள் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். ஆண்டவர் வந்து ரொம்ப தெளிவாக காசிப் பண்ணக்கூடாது, தவறான ரிப்போர்ட்டை வந்து நம்ம என்ன செய்யக்கூடாது, பரப்பக்கூடாது, இந்த மாதிரி எல்லாம் ரொம்ப தெளிவாக எழுதி கொடுத்திருக்கிறார். ஏன் எழுதி கொடுத்திருக்கிறார் என்றால் ஏன் எழுதி கொடுத்திருக்கிறார் என்றால் நாம இந்த மாதிரியான காரியங்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே கவனம் செலுத்த வேண்டும் என்பதற்காக எழுதி கொடுத்திருக்கிறார். இந்த காரியத்தை கவனம் செலுத்தினா நம்மளுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு டெம்டேஷன் வரும்போது இதை சொல்லணும், நம்ம இதை கேள்விப்பட்டோமே, இதை வந்து மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளணும், அதன் மூலமாக அவங்க பேரு கெடணும், அதுல எனக்கு ஒரு சந்தோஷம், இதெல்லாம் மனிதர்களுடைய இதயத்துல இருக்கிறது. அந்த மாதிரி ஆண்டவருடைய வசனம் வந்து இதை வந்து தடுக்கும் போது நம்முடைய இதயத்துல இன்னொரு குரல் வரும். ஆண்டவருடைய வசனம் இதை வந்து நீ செய்யக்கூடாது என்று சொல்லுகிறது, நீ செய்கிறாயே என்று சொல்லி நம்முடைய இதயத்திலே ஒரு குரல் இருக்கும். அப்போ நம்ம ஆண்டவரை நேசித்தால் நம்ம என்ன செய்வோம், ஆண்டு நமக்கு நமக்கு ஒருவேளை நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்முடைய டெம்டேஷனை ஓவர் கம் பண்ணணும்னு நினைப்போம். இல்லாட்டா பண்ண முடியலன்னா ஆண்டவரிடத்துல, அப்பா எனக்கு இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை இருக்கிறது. சில பேர் சொல்லுவாங்க, இதை சொல்லாட்டா என் தலையே வெடிச்சிடும் மாதிரி இருக்குன்னு. வெடிக்கிற மாதிரி ஒரு பிரஷர் உள்ளுக்குள்ள வந்தாலும் தேவனை நேசிப்பவர்கள் இந்த காசிப் பண்ணுவதிலே ஈடுபட மாட்டார்கள்.
அப்புறம் வந்து பாப்புலாரிட்டியை வைத்து மனிதர்களை எடை போடுவது, அது வந்து ரொம்ப சாதாரணமாக இந்த காரியத்தை நாம செய்கிறோம். ரொம்ப பிரபலமா இருப்பார்கள் என்றால் அவர்களை வந்து வித்தியாசமான மனிதர்களாக நாம் எண்ணுகிறோம். அவங்க ரொம்ப பெரிய ஆளு, அவங்க என்ன வேணா செய்யலாம், எத்தனை கார்ல வேணா போலாம், எவ்வளவானாலும் தாம் தூம் என்று செலவு செய்யலாம், எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம், இப்படி எல்லாம் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். மனித குலத்துல வந்து ராஜாக்கள் ஒருவர், அதாவது ரொம்ப பணக்காரர்கள், ரொம்ப பதவி இல்ல அவங்கெல்லாம் வித்தியாசமாய் வாழலாம். சாதாரண மனிதர்கள், ஏழை பாழைகள், அவங்க வந்து செகண்ட் கிளாஸ் சிட்டிசன். இந்த மாதிரியான காரியங்கள் வந்து இந்த வசனத்தின்படி பாவமாகிறது. ஆனால் அதை நாம் செய்கிறோம். நான் ஒரு பெரிய கூட்டத்திற்கு போயிருந்தேன். அந்த கூட்டத்தில் வந்து நன்றாக அந்த கூட்டம் நடக்க வேண்டும் என்று சொல்லி ஒழுங்குபடுத்தி இருந்தார்கள். அந்த கூட்டத்திற்கு பேசுவதற்காக ஒரு பெரிய பிரபலமான ஒருவரை கூப்பிட்டு இருந்தாங்க. கூப்பிட்டு இருந்த உடனே சாப்பிடும் நேரத்துல அந்த கூட்டத்திற்காக ஒழுங்கு பண்ணுவதற்காக எத்தனையோ பேர் வேலை செஞ்சாங்க. அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு அரேஞ்ச் பண்ணாங்க. அந்த சாப்பாடு அரேஞ்ச் பண்ணும்போது திடீரென்று அந்த பே அந்த பிரபலமான மனிதரை ஒழுங்கு செய்தவர் அவர் என்ன செய்தார், நீங்க வந்து தனியாக சாப்பிட வேண்டும் என்று சொல்லி தனியாக கூட்டிட்டு போயிட்டார். இந்த மாதிரியான பிஹேவியருக்கு என்ன காரணம் என்றால், மனிதர்கள் வந்து எல்லாரும் சமமானவர்கள் கிடையாது. சில பேர் வந்து வித்தியாசமானவர்கள். மனிதர்கள் மத்தியில கிளாஸ் சிஸ்டம், அதாவது ஹையர் கிளாஸ், இந்த இந்த அமெரிக்க தேசத்துல கிளப்ஸ் என்று இருக்கிறது. அதாவது இந்த சங்கத்திலே ரொம்ப பணக்காரர்கள் கிட்ட சில சங்கங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் மாசத்துக்கு ஆயிரம் டாலர், வருஷத்திற்கு இருபதாயிரம் டாலர் எல்லாம் பிரீமியம், அதாவது சங்க வரி செலுத்துவார்கள். அதுல போய் அவங்க இருப்பாங்க. ஏன்னா அது வந்து அவங்களுக்கு ஒரு பிரஸ்டீஜ். நம்ம நினைப்போம் என்னத்திற்காக இப்படி பணத்தை வந்து வீணாய் செலவு செய்கிறார்கள் என்று சொல்லி. அவர்கள் பணத்தெல்லாம் வீணாய் செலவு செய்வதில்லை. ரொம்ப பணம் கொடுத்து அந்த பாக்கியத்தை, அந்த ஸ்லாக்கியத்தை வாங்கி கொள்கிறார் விலை கொடுத்து. ஆனா அங்க போய் உட்கார்ந்து அவர்களை மாறி பணம் படைத்தவர்கள் வரும்போது அவர்களோடு வியாபாரம் செய்வதற்கு அவர்களுக்கு பிரயோஜனமா இருக்கிறது. பணம் வந்து அந்த மாதிரி வாரி ஒரு பெரிய கிளப்ல ஏன் மெம்பர் ஆறாங்கன்னா, அந்த கிளப்ல மெம்பர் ஆனா அந்த மாதிரி பணம் படைத்தவர்கள் அந்த கிளப்புக்கு வராங்கன்றதுக்காக மெம்பர் ஆறாங்க.
இதே மாதிரி ஆண்டவரை தெரிந்து கொண்டவர்கள் கிளப் மாதிரி நடத்தலாமா? அப்படி கிளப் மாதிரி நடத்தினால் வேதத்திலே நம்ம காண்கின்ற இந்த காரியம் வந்து இதற்கு வித்யா அதற்கு வந்து விகற்பமா இருக்காதா? எல்லாரையும் வந்து சமமாய் நடத்துகின்ற இதயம் நமக்கு வேண்டும். நிறைய பேர் ஒருவரை பின்தொடர்கிறார்கள். அவர் வந்து ரொம்ப பிரபலமாய் நல்ல ரொம்ப பேசுற நல்லா பேசுகிறார் என்பதினாலே அவருக்கு மட்டும் வித்தியாசமான ஒரு ட்ரீட்மெண்ட், சாதாரண மனிதர்களை ரொம்ப அலட்சியமாய் நாம் கருதுவோம் என்றால் இந்த வசனத்தின்படி நம்முடைய வாழ்க்கை இல்லை என்ற அர்த்தம். தேவனுடைய அன்பு நம்முடைய இதயத்திலே வளரவில்லை என்ற அர்த்தம். அவருடைய வளர்ந்த அவரை நேசிக்கின்ற நம்முடைய அன்பு நம்முடைய வாழ்க்கையிலே பிரதிபலிக்கவில்லை என்ற அர்த்தம். நம்முடைய வாழ்க்கையில பார்ஷியாலிட்டி இருக்கிறது. பிரபலமான மனிதர்களை, பணம் படைத்த மனிதர்களை வித்தியாசமாக நடத்துகிறோம். அவர்கள் செய்யும் காரியத்தை வந்து பொறுத்து கொள்கிறோம். ஏனென்றால் நம்முடைய இதயத்திலே அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்கிறது. பணக்காரர்கள், பணம் படைத்தவர்கள், அதிகாரம் படைத்தவர்கள், இவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்று சொல்லி நாம் அதை ஏற்றுக்கொண்டு பழகி கொண்டு சகித்து கொள்ளுகிறோம். அதிகாரம் படைத்தவர்கள் சில சமயம் என்ன செய்வாங்க, அதிகாரம் இல்லாதவர்களை, பணம் இல்லாதவர்களை, ஏழை எளியவர்களை என்ன செய்வாங்க, உபயோகப்படுத்திக்கிடுவாங்க. அவங்கள வந்து ஏதாவது பிரச்சனைகளாக்க மாற்றி அவங்க தப்பிக்கணும்னு நினைக்கும் போது சுத்தி கொண்டு இருப்பவர்கள் அவர்களால வந்து இது தவறு என்று தெரியும், இவங்க அநியாயம் செய்கிறார்கள் என்று தெரியும், ஆனா வாயையே திறக்க மாட்டாங்க. ஏன் வாயை திறக்க மாட்டாங்க? ஏன்னா அவர்களுக்கு பயம். அநியாயம் நடக்கிறது என்று தெரிந்து அந்த அநியாயத்தை வந்து தட்டி கேட்காமல் நாம் இருப்போம் என்றால் நாம் அந்த அநியாயத்திற்கு பங்காளிகளாகிறோம் என்றுதான் அர்த்தம். நாசி ஜெர்மனியிலே நாசிக்கள், அதாவது ஹிட்லர் ஆண்டு கொண்டிருந்த அந்த நாட்களிலே அநேக கிறிஸ்தவ ஆலயங்களிலே அவர்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இந்த நாசி தத்துவத்தை நம்புகிற மனிதர்கள் அவர்களெல்லாம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவங்க கிடையாது, கிறிஸ்தவர்கள் கிடையாது. அவங்க என்ன செய் அவங்க வந்து ரொம்பவும் யூத ஜனங்களை வந்து வேட்டையாடி கொண்டிருக்கிறார்கள், கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள், நாடு கடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் அவர்களுக்கு தெரியும். தெரிந்தும் அவர்கள் என்ன செஞ்சாங்க? அதற்கு எதிர்ப்பே அவர்கள் காட்டவில்லை. ஏன் எதிர்ப்பு காட்டவில்லை? ஏனென்றால் இந்த வேதத்தின்படி அவர்களுடைய வாழ்க்கை இல்லை.
பேசாம பார்த்தும் பார்க்காதது மாதிரி இருந்துட்டாங்க, கேட்டும் கேட்காதது மாதிரி இருந்துட்டாங்க. ஒருவேளை எல்லா ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்கள், ஆண்டவருடைய அன்புக்குள்ளாய் வந்த எல்லா மனிதர்களும் அந்த காலத்துல ஹிட்லர் இருக்கும் போது ஒன்று சேர்ந்து இது தவறு என்று சொல்லி இந்த ஜனங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்திருந்தார்களானால், அவர்களை பாதுகாத்து கொண்டு இந்த இந்த வந்து இந்த சரித்திரத்திலே இவ்வளவு ஒரு பயங்கரமான காரியம் நடைபெறுவதை நிச்சயமாக இந்த சர்ச் கோயர்ஸ், ஆண்டவருடைய அன்பினாலே கவரப்பட்டவர்கள், ஆண்டவருடைய அன்பு, ஆண்டவர் தான் எங்களுக்கு ரட்சிப்பு என்று சொன்னவர்கள் செய்திருப்பார்கள் என்றால் அவர்களை வைத்து அந்த ஜனங்களை தேவன் ரட்சித்திருப்பார். இவ்வளவு பயங்கரமான கொடுமை அந்த ஜனங்களுக்கு கிடைத்திருக்கவே இருந்திருக்காது. தேசத்தை ஆண்டவர் ஆசீர்வதித்திருப்பார். தவறு நடக்கிறது என்று நன்றாக தெரியும் போது அந்த தவறை எதிர்க்க நிறைய பேருக்கு துணிவே வருவதில்லை. ஏன் துணிவு வருவதில்லை என்றால் அவர்கள் என்ன நினைக்கிறாங்க, சமரசமாய் போவதுதான் ஆண்டவருக்கு பிரியமான ஒரு காரியம் என்று சொல்லி தவறாய் நினைத்துக் கொள்கிறார்கள். இதனாலதான் வந்து இந்த மாதிரியான இதை சகித்து கொள்ளும் போது தவறு என்று தெரிந்தும் அதை சுட்டி காட்டாமல் நாம் சகித்து கொண்டிருக்கும் போதுதான் பல்வேறு பயங்கரமான காரியங்கள் ஆலயங்களிலே, சமூகத்திலே, அரசியலிலே எல்லா இடத்திலும் நடந்து கொண்டே இருக்கிறது. நடந்து கொண்டே இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா சமூகம் கெட்டு போய் கொண்டே இருக்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இப்படி சொன்னார், நான் உங்களுக்கு உலகத்துக்கு வெளிச்சமாக உப்பாக வைத்து இருக்கிறேன் என்று சொன்னார். உப்பு சாரமற்று போனால் எதனால் சாரமாக்கப்படும்? சமூகத்திலே வந்து தேவன் அவரை அறிந்து கொண்டிருக்கிற மனிதர்களை எதற்காக வைத்திருக்கிறார்? அந்த சமூகத்தின் மனசாட்சியாய் வைத்திருக்கிறார். பேச முடியாத ஜனங்களுக்கு பேசும்படியாய் வைத்திருக்கிறார். பார்க்க முடியாத ஜனங்களுக்கு பார்வை கொடுக்கும் மனிதர்களாய் வைத்திருக்கிறார். ஆனால் அந்த சமூகம், அவரை நேசித்த சமூகம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, அதாவது அவர் பேசின காரியம் எல்லாவற்றையும் பாருங்க, அவருடைய வாழ்க்கையை பாருங்க. அவருடைய ஆலயத்திலே வியாபாரம் பண்ணி கொண்டிருந்ததை பார்த்த உடனே அவர் வந்து அதை கண்டு வெகுண்டு எழுகிறார். வேசித்தனம் பண்ணக்கூடிய அந்த பிள்ளைங்க அவங்க வந்து அந்த மாதிரியான ஒரு தொழிலிலே தள்ளப்பட்டு விடுகிறார்கள். தள்ளப்பட்ட அந்த பெண்மணியின் மீது பரிதாபம் கொண்டு உங்களுக்கு உங்களிடத்திலே பாவம் செய்யாதவர்கள் முழு முதல் கல்லை எடுத்து போடுங்கன்னு சொல்றாரு. இதையெல்லாம் நோக்கி பாருங்க. பார்க்கும்போது அந்த பாப்புலரா ஒரு மனிதர்கள் அவங்க விக்டிமைஸ் ஆகும் போது அந்த பாப்புலரா இருக்க அந்த கும்பல் பக்கம் போகாம ஆண்டவருடைய சமூகத்திலே நியாயம் என்று எழுதப்பட்டிருக்கிற காரியத்தின் பக்கம் அவர் நிற்கிறார்.
அவரை மாதிரி வாழத்தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கை இந்த வசனத்தின்படி ஒவ்வொன்றின்படியும் இருப்பதா என்பது சொல்லி நாம ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையை உரசி பார்க்க வேண்டும். எந்த அளவிற்கு நம்முடைய வாழ்க்கையில நியாயம் இருக்கிறது, அநியாயத்திற்கு எத்தனை முறை ஒத்து போகிறோம், குடும்பங்களிலே எத்தனை முறை அநியாயத்திற்கு ஒத்து போகிறோம். தவறு என்று நன்றாக தெரியும், ஆனால் அந்த தவறை என்ன செய்றோம்? சகித்துக் கொள்ளுகிறோம். ஏனென்றால் தவறு செய்கிறவர்கள் பவர்ஃபுல்லான ஆளுங்களா இருக்கிறாங்க. அவங்க பவர்ஃபுல்லா இருக்கிறதுனால அவங்கள வந்து ஏதாவது நம்ம எடுத்து கேட்டா நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடுமோ என்று சொல்லி சமரசம் செய்து கொள்ளுகிறோம். அதே மாதிரி ஒருவேளை பொய்யா இருக்கலாம் நல்லாவே தெரியும், ஆனா நமக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பொய்யை என்ன செய்யறோம்? எல்லா இடத்துலயும் போய் சொல்லி சில பேருடைய பேரை கெடுப்பதிலே உடந்தை ஆய்விடுகிறோம். வதந்திகளை வந்து பரப்புகிறோம். இந்த மாதிரியான காரியங்கள் தேவனுக்கு பிரியமா இருப்பதில்லை. ரொம்ப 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 தெளிவாக இருக்கிறது. உன்னுடைய பகைவனுடைய அனிமல், அதாவது விலங்கு ஏதாவது பிரச்சனையா இருந்தா உதவி செய். எப்பொழுதும் நன்மை செய்கிறவராய் இருக்க வேண்டும். எப்பொழுதும் உதவி செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். எப்பொழுதும் நியாயம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். எப்பொழுதும் அநியாயம் நடக்கும் போது அதை கேட்பவர்களாய் இருக்க வேண்டும். இந்த வசனத்துல எல்லாம் திரும்ப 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 அப்படித்தான் வருகிறது. அப்படி இதெல்லாம் செய்யறதுனாலதான் ரட்சிப்பு அப்படின்னு நான் சொல்லல. ரட்சிக்கப்பட்டவர்கள், ஆண்டவருடைய அன்பிலே இருப்பவர்கள் இதையெல்லாம் தானாக செய்வார்கள் என்று சொல்லுகிறேன். அப்போ நம்முடைய வாழ்க்கையில பாப்புலரா இருக்கிறவர்களுக்கு வித்தியாசமான ட்ரீட்மெண்ட் கொடுப்பேன்னா நம்மிடத்துல ரட்சிப்பு பூரணப்படவில்லை என்று அர்த்தம். ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில் அது பிரதிபலிக்கவில்லை. ஆண்டவருடைய கேரக்டர்ஸ், அவர் வேதத்துல எழுதி கொடுக்கப்பட்ட காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே பிரதிபலிக்கவில்லை என்று அர்த்தம். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில இந்த மாதிரியான காரியங்கள், காசிப் பண்ணுவது, ஏழை எளிய மக்களை வந்து அற்பமா எண்ணி ரொம்ப பாப்புலாரிட்டியும் பணம் படைத்தவர்களும் அதிகாரம் படைத்தவர்களும் வித்தியாசமாய் நடத்துகிற மனப்பாங்கு, பகைவர்களுக்கு ஏதாவது பிரச்சனை வரும்போது அதை போய் உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் இருப்பது, நம்மை பகைக்கிறவர்கள் விழுந்து போக வேண்டும் என்று சொல்லி வேலை செய்வது, இந்த மாதிரியான காரியங்கள் நம்ம இடத்துல இருக்குமானால் நம்முடைய இதயம் அதை சுட்டி காட்டுமானால் ஆண்டவருடைய அன்பு நம்முடைய நம்முடைய இதயத்திலே பூரணப்பட்டு இருக்கிறதா என்று சொல்லி யோசிக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம கேட்கலாம், ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில இந்த மாதிரியான காரியங்கள்லாம் இருக்கு, நான் காசிப் பண்றேன், தவறான செய்திகளை தூற்றி மற்றவர்களுக்கு சொல்லி மற்றவருடைய பேரை கெடுக்கிறேன், நான் வந்து எனக்கு விரோதமா இருக்கிறவர்களுக்கு பிரச்சனை வரும்போது என்னால முடியும், ஆனா நான் அந்த உதவி செய்யாம இருந்து விடுகிறேன், ஏனென்றால் அது எனக்கு சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரியான பிரச்சனைகளுடைய இதயத்துல இருக்கு. என்னுடைய வாழ்க்கை சரியாக வேண்டும். உம்முடைய அன்பு எங்களுடைய இதயத்திலே தாங்க. உம்முடைய அன்பு என்னுடைய இதயத்திலே இருக்குமானால் என்னுடைய வாழ்க்கையிலே நீ சொன்ன காரியங்கள் எல்லாம் சாதாரணமாய் வரும். உம்மை நேசிக்கின்ற நேசம் என்னுடைய வாழ்க்கையிலே இயக்குவிக்கும் கருவியாய் இருக்க வேண்டும். உம்முடைய வசனங்கள் ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு பகுதியாய் மாற வேண்டும் என்றால் உம்முடைய அன்பு என்னுடைய இதயத்திலே பூரணப்பட வேண்டும் என்று சொல்லி ஜெபிப்போம். ஆண்டவர் எல்லாவற்றையும் சரி பண்ணுவார். நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் துதிக்கிறோம். உம்முடைய அற்புத திவ்ய வசனங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வசனத்தின்படி எங்களுடைய வாழ்க்கை இருக்க எங்களுக்கு உதவி செய்தரலும். ஒவ்வொரு வசனத்தின்படியும் எங்களுடைய வாழ்க்கை இருக்க உதவி செய்தரலும். புறம் பேசாதபடிக்கு தேவன் காத்துக்கொள்ளும். புறம் பேசின காரியங்களை பரப்பாதபடிக்கு தேவன் காத்துக்கொள்ளும். எங்களுக்கு எங்களை பகைக்கிறவர்களுக்கு கூட நன்மை செய்யக்கூடிய வாய்ப்பை எங்களுக்கு கிடைச்சா அதை செய்ய எங்களுக்கு கிருபை தாரும். ரொம்ப பிரபலமாய் இருக்கிறார்கள் என்பதற்காக அவர்கள் வந்து செய்யும் காரியங்களை சகித்து கொள்ளும் மனப்பான்மை எடுத்து போடும். எல்லா இடத்திலும் நியாயத்தை பேசவும் நியாயத்தின்படி செய்யவும் எங்களுக்கு உதவி செய்தரலும். இயேசுவின் நாமத்திலே கேட்கிற நல்ல பிதாவே.
ஆமென். ஆமென்.
ஆமென். ஆமென்.
நீரன்றி என்னாலே பாரில் ஏதும் நான் செய்திட இயலே. சேர்ப்பீரே வழுவாது என்னை காத்துமக்காய் நீருத்தி. கல்வாரியின் அன்பினையே கண்டு விரைந்தோடி வந்தே, கழுவும் உம் திருரத்தத்தாலே கரை நீங்க இருதயத்தை.
பொன்னையும் பொருளையும் விரும்பே மண்ணின் வாழ்வையும் வெறுத்தே மன்னவன் இயேசுவின் சாயல் இந்நீளத்தில் கண்டதால். பொன்னையும் பொருளையும் விரும்பே மண்ணின் வாழ்வையும் வெறுத்தே மன்னவன் இயேசுவின் சாயல் இந்நீளத்தில் கண்டதால். கல்வாரியின் அன்பினையே கண்டு விரைந்தோடி வந்தேன். கழுவும் உம் திருரத்தத்தாலே கரை நீங்க இருதயத்தை. பலிபீடத்தில் என்னை பரனே படைக்கின்றேனே இந்த வேளை. அடியேனை திருச்சித்தம் போல ஆண்டு நடத்திடுமே. கல்வாரியின் அன்பினையே கண்டு விரைந்தோடி வந்தேன். கழுவும் உம் திருரத்தத்தாலே கரை நீங்க இருதயத்தை.